இதுக்கும் தலைப்பு இல்லை. ஏக்கத்தில் ஒரு கவிதை, கவிதை கூட இல்லை, ஒரு கற்பனை. பாலைவனத்தின் ஒரே ராஜா ஒட்டகம். அந்த ஒட்டகம் பல மணி நேரம் தண்ணீர் அருந்தாமல் பயணம் செய்யும். ஆனால் அந்த ஒட்டகம் தண்ணீர் அருந்த தொடங்கினால் எவ்வாறு இடைவிடாமல் அருந்துகின்றதோ அதுபோலதான் நான் பருகும் தண்ணீர் நீ. என் வயிறு நிரம்பும் வரை குடிப்பேன். ஆனால் மீண்டும் மீண்டும் கண்டிப்பாக வந்து விடுவேன் தண்ணீர் குடிக்க. அடைப்புக்குறியில் உன்னை குடிக்க. நான் பருகுவதில் எனக்கு இன்பம்தான். ஆனால் நான் பருகும்போது கண்டிப்பாக உனக்கும் இன்பம் கிடைக்கச் செய்வேன். இப்படிக்கு உன் அன்பு ஒட்டகம்.